வணக்கம் நித்யாவின் பதிவுகள் யூடியூப் சேனலில் இப்போ நாம் வாசிக்க இருக்கும் செய்யுள் பகுதி வகுப்பு பன்னிரண்டு திருக்குறள் இந்த பகுதியில் ஐந்தாம் அதிகாரமான இல்வாழ்க்கை பதினோராம் அதிகாரமான செய்னன்றி அறிதல் பதினெட்டாம் அதிகாரமான வெக்காமை இருபத்தாறாம் அதிகாரமான புலால் மறுத்தல் முப்பத்தோராம் அதிகாரமான வெகுளாமை முப்பத்தெட்டாம் அதிகாரமான ஊழ் ஆகியவற்றில் இருந்து சில குரல்கள் இடம்பெற்றுள்ளன அவற்றில் மலப்பாட பகுதி திருக்குறள்களும் உண்டு வாங்க வாசிக்கலாம் ஐந்து வாழ்க்கை குரல் ஒன்று அன்பும் அரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது இதில் நட்சத்திர குறியீடு இருக்கு இது மனப்பாட திருக்குறள் மனப்பாட பகுதி சரிங்களா பொருள் அன்பும் அறமும் உடையதாக இல்வாழ்க்கை விளங்குமானால் அதுவே வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும் இந்த திருக்குறள் நிரல் நிறையணி வகையைச் சார்ந்தது குரல் இரண்டு இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை பொருள் அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவர் முயற்சி சிறப்புடையோரை விட மேம்பட்டவர் ஆவார் குரல் மூன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் பொருள் உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவர் வான் உலகத்தில் உள்ள தெய்வத்துக்கு இணையாக மதிக்கப்படுவார் மீண்டும் வாசிக்கலாம் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை குரல் ஒன்று அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது பொருள் அன்பும் அறவும் உடையதாக இல்வாழ்க்கை விளங்குமானால் அதுவே வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும் இந்த திருக்குறள் நிரல் நிறையணி வகையைச் சார்ந்தது குரல் இரண்டு இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை பொருள் அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவர் முயற்சி சிறப்புடையாரை விட மேம்பட்டவர் ஆவார் குரல் மூன்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் பொருள் உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவர் வான் உலகத்தில் உள்ள தெய்வத்துக்கு இணையாக மதிக்கப்படுவார் இதில் குரல் ஒன்று மற்றும் குரல் மூன்று இவை இரண்டும் நட்சத்திர குறியீட்டுடன் உள்ளன எனவே இவை மனப்பாட பகுதி குரல்களாகும் அதிகாரம் பதினொன்று செய்நன்றி அறிதல் குரல் நான்கு செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது இது மனப்பாட பகுதி பொருள் ஓர் உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது குரல் ஐந்து காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞானத்தின் மானப் பெரிது உரிய காலத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவைவிட மிக பெரியதாகும் குரல் ஆறு பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலிற் பெரிது பொருள் இன்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரிதாகும் மீண்டும் வாசிக்கலாம் அதிகாரம் பதினொன்று செய்ய அறிதல் குரல் நான்கு செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அறிது தான் ஓர் உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது குரல் ஐந்து காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞானத்தின் மானப்பெரிது உரிய காலத்தில் ஒருவர் செய்த உதவி அளவில் சிறியதாக இருந்தாலும் அது உலகத்தின் அளவை விட மிக பெரியதாகும் குரல் ஆறு பயன்தூக்கா செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலில் பெரிது என்ன பயன் கிடைக்கும் என்று ஆராயாமல் ஒருவர் நமக்கு செய்த உதவியின் அன்புடைமையை ஆராய்ந்தால் அதன் நன்மை கடலை விட பெரிதாகும் குரல் ஏழு துணை நன்றி செய்யணும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார் பொருள் ஒருவர் திணையளவாகிய உதவியை செய்த போதிலும் அதன் பயன் தெரிந்தவர்கள் அதனையே பனையளவாக கொண்டு போற்றுவர் குரல் எட்டு நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று இது மனப்பாட பகுதி பொருள் ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதன்று அவர் செய்த தீமையை அப்பொழுதே மறந்து விடுவது நல்லது குறள் ஒன்பது என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்கு இந்த திருக்குறள மனப்பாட பகுதி எந்த அறத்தை அழித்தவர்க்கும் தப்பி பிழைக்க வாய்ப்பிருக்கும் ஒருவர் செய்த உதவியை மறந்துவிட்டவர்க்கு இல்லை வெக்காமை படு பயன் பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர் பொருள் நடுவு நிலைமையை விட்டுவிட நாணம் கொள்ளும் பண்பாளர்கள் பெரும் பயன் கிடைப்பினும் பிறர் பொருளை கவரும் பழியான செயல்களைச் செய்யார் குரல் பதினொன்று இளம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற புன்மையில் காட்சியவர் பொருள் ஐம்புலன்களையும் வென்ற தெளிவுடையோர் தாம் வரியார் என்ற காரணத்தை காட்டி பிறர் பொருளை விரும்புதலை செய்ய மாட்டார் குரல் பன்னிரண்டு அக்காமை செல்வத்திற்கு யாதனின் வெக்காமை வேண்டும் பிறன் கைப்பொருள் இக்குரல் மனப்பாட பகுதி பொருள் ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வழி எது என்றால் அவர் பிறருடைய கைப்பொருளை விரும்பாதிருத்தலாகும் அதிகாரம் இருபத்தாறு புலால் மறுத்தல் தினல் பொருட்டால் கொல்லாது உலகு எனின் யாரும் விளை பொருட்டால் ஊன் தருவார் இல் உலகத்தார் புலால் தின்னும் பொருட்டு உயிர்களை கொள்பவர்கள் இல்லையாயின் வருவாயின் பொருட்டு ஊன் விற்பவர் யாரும் இருக்க மாட்டார்